முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று முதிரும் ஆரவார நட்பொடு எனும் கதிர்காம திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. இந்த பாடல் அகத்துறையில் நாயக நாயகி பாவத்தில் முருகனை பிரிந்து தலைவிக்காக அவளது செவிலித்தாய் பாடியது. மன்மதன், கடல் அலைகள், நிலவு, குழல் ஓசை, மாதர்களின் வசிப்பேச்சு இவை தலைவியின் பிரிவு துயரை கூட்டுவன. இந்த பாடலின் ஒவ்வொரு அடியின் பிற்பாகங்கள் ஒன்று சேர பிரிதொரு பாடல் கரந்துரை பாடலாக அமைகின்றதை காணலாம். பாடலையும் பொருளையும் கேட்டு சிவநேசவெண்பா பாடல்களையும் பார்த்து இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகா சரணம்.
முதிருமாரவார நட்பொடில குமார வாரமெற்றி முதியுமாரவாரமுற்ற கடலாலே
முதிருமாரவார நட்பொடிலகுமாரவாரம் என்று முடியுமாரவாரமுற்ற கடலாலே.
முடிவில்லாத தோர் வடக்கிலெரியும் மாலமார்பிடத்து முழுகி ஏறி மேலெறிக்கும் நிலவாலே.
முடிவில்லாத வடக்கில் எரியும் ஆலமார்பிடத்து முழுகி ஏறி மேலடிக்கும் நிலவாலே.
எதிரிலாயர் வாயில் வைத்து மதுரராக நீடிசைக்கும் வினை விடாத தாயருக்கும் அழியாதே.
எதிரிலாயர் வாயில் வைத்து மதுரராக நீடிசைக்கும் வினை விடாத தாயருக்கும் அழியாதே.
விளையுமோக போக முற்றி அளவில்லாத காதல் பெற்ற விகடமாதை நீ அணைக்க வரவேணும்.
விளையுமோக போக முற்றி அளவில்லாத காதல் பெற்ற விகடமாதை நீ அணைக்க
வரவேணும். கதிர காம மாநகர்க்குள் எதிரில்லாத வேல் தரித்த கடவுளே கலாப சித்திர மயில் வீரா.
கதிர காம மாநகர்க்குள் எதிரில்லாத வேல் தரித்த கடவுளே கலாப சித்திர
மயில் வீரா. கயலுலாம் விலோச்சனத்தி கலபமாபயோதரத்தி ககனமேவு வாழொருத்தி மணவாளா.
கயலுலாம் விலோச்சனத்தி கலபமாபயோதரத்தி ககனமேவு வாழொருத்தி
மணவாளா.
அதிர வீசியாடும் வெற்றி விடையிலேறும் ஈசர் கற்க அரிய ஞான வாசகத்தை அருள்வோனே.
அதிர வீசி
ஆடும் வெற்றி விடையிலேறும் ஈசர் கற்க
அரிய ஞான வாசகத்தை அருள்வோனே.
அகில லோக மீது சுற்றி அசுர லோக நீரெழுப்பி அமர லோகம் வாழ வைத்த பெருமாளே.
அகில லோக மீது சுற்றி அசுர லோக நீரெழுப்பி அமரலோகம் வாழ வைத்த பெருமாளே.
விளையுமோக போகமுற்றி அளவிலாத காதல் பெற்ற விகடமாதை நீ அணைக்க வரவேணும். அகில லோக மீது சுற்றி அசுர லோக நீரெழுப்பி அமர லோகம் வாழ வைத்த பெருமாளே.
முதிரு மாற வார நட்பொடு இலகும் ஆர் அ ஆரம் எற்றி முனியும் ஆரவாரமுற்ற கடலாலே. மன்மதனுக்கு உரிமையாகிய அன்பு முகிர்ந்த நட்புடன் பிரகாசிக்கின்ற பொருந்திய அந்த முத்துக்களை எற்றி வீசி முனியும் கோபிக்கின்ற ஆரவாரமுற்ற பேர் ஒலி பொருந்திய கடலாலே கடல் ஒலிக்கும் முடிவிலாததோர் வடக்கில் எரியும் ஆலமார்பிடத்து முழுகி ஏறி மேலெரிக்கு நிலவாலே. அழிவு இல்லாததாக ஒப்பற்ற கடலின் வடக்கு பக்கத்திலே எரியும் ஊழித்தீயாம் வடவாமுகாக்னி போல எரிவதாக ஆலம் ஆர்பு இடம் விடம் நிறைந்து தோன்றிய இடமாம் கடலில் மூழ்கி மேலே ஏறி கிரணங்களை வீசும் நிலவாலே நிலவுக்கும் வெதிரில் ஆயர்வாயில் வைத்து மதுர ராக நீடிசைக்கும் வினைவிடாத தாயருக்கும் அழியாதே. மூங்கிலில் புல்லாங்குழலில் இடையர் வாயில் வைத்து இனிமையான ராகங்களை நெடுநேரம் கேட்கச் செய்யும் இசை ஒலிக்கும் தமது தொழிலை விடாது செய்யும் தாய்மாருக்கும் அழியாமல் விளையும் மோக போகமுற்றி அளவிலாத காதல் பெற்ற விகடமாதை நீ அணைக்க வரவேணும். உண்டாகின்ற காமபோகமே நிரம்பி அளவு கடந்த ஆசை கொண்டுள்ள இந்த அழகிய பெண்ணை நீ அணைக்க வரவேண்டும். கதிர்காம மாநகர்க்குள் எதிரில்லாத வேல் தரித்த கடவுளே கலாப சித்திர மயில் வீரா. கதிர்காம மகாநகரத்தில் ஒப்பில்லாத வேலாயுதத்தை தரித்த கடவுளே, தோகை அழகு வாய்ந்த மயில் வீரனே, கயலுலாம் விலோச்சனத்தி களபமார் பயோதரத்தி ககனமேவுவாளொருத்தி மணவாளா. மீன் போன்ற கண்களை உடையவள், கலவை சார்ந்து அணிந்த கொங்கையை உடையவள், விண்ணுலைகள் வீற்றிருந்தவள் ஆகிய ஒப்பற்றவளாம் தேவசேனையின் மணவாளனே, அல்லது ககனம் காடு எனக் கொண்டு வள்ளிமலை திணைக்காட்டிலே இருந்த ஒப்பற்ற வள்ளியின் மணவாளனே. அதிர வீசியாடும் வெற்றி விடையிலேறும் ஈசர் கற்க அரிய ஞானவாசகத்தை அருள்வோனே. அதிர வீசி ஆடுகின்ற ஈசன் வெற்றி விடையிலே ஏறும் ஈசர் கற்க அறியும்படி அருமையான ஞான உபதேச மொழியை அவருக்கு அருளியவனே. அகில லோகம் மீது சுற்றி அசுரர் லோக நீரெழுப்பி அமரர் லோகம் வாழ வைத்த பெருமாளே. எல்லா உலகங்களின் மீதும் சுற்றி உலாவி அசுரர் வாழ்ந்த உலகங்களை தூளாக்கி தேவலோகத்தை வாழ வைத்த பெருமாளே, இந்த விகடமாதியினை அணைக்க வரவேண்டும்.
திருப்புகழ் பாடலை கேட்டோம். சிவநேசவெண்பா பாடல்களை பார்ப்போம். பாடல் எண் முப்பத்தைந்து. கண் குழைந்து வாடும் கடு நரகின் பேர் உரைக்கில் உன் குழந்தை ஏனும் முலை உண்ணாதால் தன் குழைய பூண்டாதார் கொன்றை புரிசடையோய் நின் புகழை வேண்டாதார் வீழ்ந்து விரைந்து. சிவனது திருப்புகழை வேண்டாதார் கடு நரக துன்பம் எய்துவர் என்பதை கேட்கும் உளம் அஞ்சுமாறு கிடந்து கூறுகிறார் வள்ளல் பெருமான். தளிர்களை உடைய கொன்றையின் தேன் பொருந்திய பூமாலையாகி பூணாரத்தையும் புரிசடையும் உடைய பெருமானே, நின் புகழை விரும்பாதார் விரைந்து சென்று வீழ்ந்து கண் கலங்கி வருந்தும் கடிய நரகத்தின் பெயரை உரைத்தால் ஒள்ளிய சிறு குழந்தையும் தன் தாயின் பாலை உண்ணாது காண் என்கிறார். குழை என்பது இளம் தளிர், தாது என்றால் தேன். கொன்றை மாலையை பூணாக கொண்டவர் ஆதலின் சிவபெருமானை பூண் தாதார் கொன்றை புரிசடையோய் என உரைக்கிறார். தாதார் கொன்றை தயங்கு முடியர் என்பர் ஞானசம்பந்தர். தன் குழைய கொன்றை தாதார் கொன்றை என ஏயும் தன் குழைய பூண் என ஏய்த்து தண்ணிய குழையாகிய பூணும் கொன்றை மாலையும் புரிசடையும் உடையோய் என்று முடிப்பினும் அமையும். வேண்டாதார் விரைந்து வீழ்ந்து வாடும் கடுநருகு என இயையும். இறைவன் புகழ் விரும்பாதவர் விரும்பாத குற்றத்துக்காக கடு நரகிலே விழுந்து வாடுவர் என்பது கருத்து. உயிர் நீத்தற்கும் நரகில் வீழ்வதற்கும் இடையீடு சிறிதும் இன்மை தோன்ற விரைந்து வீழ்ந்து என்றும் அதன் கண் அவர்கள் கண்கெட்டு குழம்பி வருந்துவர் என்பார். கண் குழைந்து வாடும் என கூறுகின்றார். இவ்வேண்டாதார் வீழும் கடு நரகிற்கு பெயர் உண்டு எனினும் வள்ளலார் அதனை கூற மறுத்து அதனை கேட்கின் பால் மாறாத இளம் குழவிகளும் அஞ்சி பால் உண்ணாது ஒழியும் என்பாராய் கடுநரகின் பேருரைக்கின் உன் குழந்தையேனும் முலை உண்ணாதால் என்று மொழிகின்றார். கடுநருகு என்றால் பொல்லாத நரகம். சிவன் பெயரை விரும்பாதார் சென்றடையும் நரகின் கொடுமையை கூறுகிறார்.
முப்பத்தி ஆறாவது பாடல். கண்ணுதலே நின்தாள் கருதாரை நேசிக்க எண்ணுதலே செய்யேன் மற்றெண்ணுவனேல் மண் உலகில் ஆமிடத்து நின் அடியாருக்கு ஆசை உரைத்து இல்லை என்பார் போமிடத்தில் போவேன் புலர்ந்து. சிவன் திருவடியை சிந்தியாதவர் மேல் அன்பு கொள்ளுதலும் கூடாது, அன்பு செய்ய நினைப்பதும் தீது என்று அறிவுறுத்துகிறார் வள்ளல் பெருமான். கண் பொருந்திய நெற்றியை உடைய பெருமானே, நின் திருவடியை விரும்பி நினையாதவரோடு நட்புறவு கொள்ள நினைக்கவே மாட்டேன். அப்படி நினைப்பேனாயின் நில உலகின் கண் இயலுமிடத்து நின் அடியார்களுக்கு உதவுவதாக ஆசை கூறி பின்பு முடியாது என மறுக்கும் கொடுமையாளர் போகும் நரகத்துக்கு வருத்தமுற்று சென்று செல்வேன் என்று பாடியிருக்கிறார். நுதலிடத்து கண் ஞானக்கண் எனப்படுவது பற்றி கண் நுதலே என எடுத்து மொழிகிறார். நினைதற்கரிய திருவடியை நினையாமை பெரும் குற்றம். ஆதலின் நினையாரோடு நட்புறுதல் அக்குற்றம் தன் கண் தோன்றி பெருகுதற்கு ஏதுவாகும். ஆதலின் நின் தாழ் கருதாரை நேசிக்க எண்ணுதலே செய்யேன் என்றும், எண்ணினால் அக்குற்றம் நரகத்தில் புகுத்தும் என அஞ்சுவாராய் எண்ணுமனேல் என்றும் இயம்புகிறார். அந்நரகம் யாதாம் என்று எழும் வினாவிற்கு விடை கூறுகின்ற வள்ளல் பெருமான், நின் அடியாருக்கு ஆமிடத்து ஆசை உரைத்து பின்பு இல்லை என்பார் போகும் நரகம் என்று கூறுகிறார். அந்நரகத்துக்கு செல்லும் போதும் உடல் வெந்து புலர்ந்து மீளா துன்பத்துக்கு இரையாகி புகுவேன் என்பவராய் இல்லை என்பார் போமிடத்து போவேன் புலர்ந்து என புகழ்கிறார். இதனால் சிவனடியை நினையாதார் நட்புறவும் அவர் அடியாரை ஏமாற்றும் செயலும் நரகத்திற்கு செலுத்தும் என தெரிவிக்கிறார். அடுத்த பதிவிலே தொடருவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.